புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் மூலம் காவல்துறைக்கு கட்டற்ற அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஒருவரின் சொத்தையே முடக்கக்கூடிய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஆகவே இந்த சட்டங்கள் பாமர ஜனங்களுக்கு எதிரானது என்றும் முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் கூறியிருக்கிறார். நாடு முழுவதும் புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை நடைமுறைக்கு வந்துள்ளன. இதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு விவாதங்கள் நடைபெற்றும் வருகின்றனர். ஆனால் நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கென சொந்தமாக குற்றவியல் சட்டங்களுக்கு நடைமுறைக்கும் வந்துள்ளன என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார். அது மட்டுமல்லாது மேலும் இதுவரையில் இருந்த குற்றவியல் சட்டங்கள் தண்டனைக்கானதாக இருந்தன என்றும் இப்போது அவை நியாயத்துக்கான சட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் கூறிய அவர், புதிய குற்றவியல் சட்டங்களுடைய கீழ் முதலாவது வழக்கு மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் அதிகாலை பன்னெண்டு பத்து மணிக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இது புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை பற்றி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று முன்பே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். மத்திய அரசியலில் சில மாதங்களுக்கு முன்பு இந்த பாரதிய சக்ஷயா சனிதா, Bharatiya நாகரிக சுரக்ஷா சனிதா மற்றும் Bharatiya Nyaya Sanhita இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய மூன்று புதிய சட்டங்களும் முதலில் யூனியன் பிரதேசமாக சண்டிகரில் நடைமுறைக்கு வரும் என்று, பிறகு படிப்படியாக நாடு முழுவதும் அமல் செய்யப்படும் என்று கூறியிருந்தது. ஆனால் அதற்கு மாறாக இப்போது உடனடியாக நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே அதற்கு நாடு முழுவதும் நீதித்துறை, சட்டத்துறை உள்ளிட்ட பல தரப்புகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. உண்மையில் இந்த புதிய மூன்று சட்டங்கள் சாதாரண மக்களுக்கு எந்த வகையில் எதிரானவை என்பது முன்னாள் ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி ஹரி பத்மநாபன் விளக்கங்களும் முன்வைத்துள்ளார். இது பற்றி அவர் பேசுகையில், இந்தியாவில் நடைமுறையில் உள்ள நூற்றுக்கணக்கான சட்டங்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுதான். எனவே சட்டத்தை மாற்றலாமா என்று மாற்றலாம். ஆனால் பாஜக அரசு மாற்றும் பொழுது என்ன நடைமுறையை கடைபிடிக்கிறார்கள் என்பதை நாம் முக்கியமாக பார்த்து கவனிக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. இதை கொண்டு வந்துள்ள முறை ஆட்சேபனைக்குரியது. இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு கொண்டு வரும்பொழுது நூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். அப்படி கேள்வி கேட்பதற்கு எதிர்க்கட்சிகளே இல்லாமல் இருந்த காலகட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தை நிறைவேற்றியது ஆட்சேபனைக்குரியது. அதுவும் இது சாதாரண சட்டமில்லை, குற்றவியல் சட்ட திருத்தம். அதை விவாதிக்க வேண்டாமா? அவையில் அதை பற்றி அலசி ஆராய வேண்டாமா? அப்படி எதையும் அரசு செய்யவில்லை. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஷரத்துக்களை அப்படியே மீண்டும் பயன்படுத்தி உள்ளனர். மீதி உள்ள இருபது மாற்றம் என்ன? மீதி உள்ள இருபது சதவீதம் மாற்றம் என்ன மாதிரியானது? பொதுமக்களுக்கு ஆதரவான மாற்றமா, இல்லை காவல்துறைக்கு கட்டுக்கடங்காத அதிகாரத்தை இந்த மாற்றம் கொண்டுள்ளதா? அது மட்டுமல்லாது இந்த இருபது சதவீத மாற்றம் என்பது மிகப்பெரிய மாற்றமாக உள்ளது. உதாரணமாக ஒன்று சொல்லி விளக்கலாம் என்று நினைக்கிறேன். காவல்துறை விசாரணையில் இருப்பவரை கேட்க கேள்வி இல்லாமல் தண்டித்து அவரை கொலை செய்யும் போக்கு என்பது நம் நாட்டில் சர்வ சாதாரணமாக நடக்கிறது. லாக்அப் டெத் பற்றி பக்கம் பக்கமாக பேசலாம். சாத்தான்குளத்தில் மட்டும் இது போன்று நடக்கவில்லை, தினந்தோறும் நடக்கிறது. காவல்துறை விசாரணையின் போது ஒருவர் இறந்துவிட்டால் முன்பு இருந்த சட்டப்படி மாவட்ட நீதிபதி வந்து விசாரணை செய்து ஒரு அறிக்கை தருவார். இதுதான் நடைமுறை. இப்போது அது தேவையில்லை என்று சட்டத்தை திருத்தியுள்ளனர். ஒரு வட்டாட்சியர் அல்லது ஆர்டிஓ அறிக்கை கொடுத்தால் போதும், நீதித்துறை சுதந்திரமாக அமைப்பு. ஆனால் இந்த வட்டாட்சியரும் ஆர்டிஓவும் அரசு நிர்வாகத்தின் ஒரு அங்கம். அவர்கள் அரசுக்கு எதிராக அறிக்கை தருவார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. நூத்தி இருபத்தி நாலு ஏ ராஜதுரோகா குற்றம் சட்டம் என்று ஒன்று உள்ளது. இதை அப்படியே தான் இப்போது நீடித்திருக்கிறார்கள். அது நீக்கவே இல்லை. அரசை விமர்சித்தால் அது குற்றம் என்பது வெள்ளைக்காரன் போட்ட சட்டம். அதை ஏன் ஜனநாயக நாட்டில் தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும்? முதலில் ipc சட்டம் என இருந்ததை இப்போது பிஎன்எஸ் என பெயர் மாற்றியிருக்கிறார்கள். அவ்வளவுதான். முன்பு மூன்று ஆண்டுகள் தண்டனை என்று இருந்தது. இப்போது ஆயுள் தண்டனையை கொடுக்கலாம் என்று மாற்றியிருக்கிறார்கள். முன்பு இருந்த சட்டப்படி கைவிலங்கு போடப்பட்டது. இப்போது கைவிலங்கு மாட்டலாம் என்று மாற்றியிருக்கிறார்கள். அதே போல காவல்துறையே சொத்தை முடக்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் சொத்தை முடக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னவென்றால் உபா சட்டம், இது அதற்கு பிணையே கிடைக்காது. தீவிரவாத சட்டங்கள் என்று முன் தனியாக இருந்தது. இப்போது அதை இந்த பிஎன்எஸ் சட்டத்திற்கு உள்ளாகவே சேர்த்து விட்டார்கள். அரசை எதிர்த்து பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டால் அதை நிரூபிக்கும் பொறுப்பும் குற்றம் சாட்டப்பட்டவரை தான் சேரும். இதற்கு முன்பாக அப்படி கிடையாது எனவும் பல விஷயங்களையும் பேசியுள்ளார். விவசாயிகள் டெல்லியில் போராடினார்கள், பரந்தூரில் போராடினார்கள், அதற்கு முன்பு தூத்துக்குடியில் கூட மக்கள் போராடினார்கள். இதையெல்லாம் தீவிரவாத போராட்டம் என்று கூறி உள்ளே தூக்கி போட முடியும். இதற்கு இந்த சட்ட மாற்றம் அனுமதி அளிக்கிறது. ஆகவே சுருக்கமாக சொன்னால் இது காவல்துறைக்கு கட்டுக்கடங்காத அதிகாரத்தை கொடுத்துள்ளது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.